It's about சினிமாவில் இந்த படி என்ன மனுஷன் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, cook with Comali season 5ல வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சேஞ்சஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய ஒரு டிசப்பாயின்மெண்ட்டான ஒரு கமெண்ட்ஸும் வந்து சோஷியல் மீடியாஸில் வந்து பார்க்க முடியுது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பழைய சீசன் மாதிரி இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டுகள் எல்லாமே வந்து பார்க்க முடியுது. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது வந்து ஒரு பரபரப்பாக ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து இந்த cook with Comali 5ல வந்து ஒரு கண்டஸ்டன்ட் இருந்தார், nanjil vijayan, எல்லாருக்கும் தெரியும். அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அது செம ஷாக்கிங்காக இருந்தது. அதே மாதிரி அடுத்த வாரம் வந்து புதுசாக இன்னொரு கோமாளி வந்து உள்ளே என்ட்ரி கொடுக்க போகிறாங்க. அவங்க யார் அப்படிங்கிறதையும் வந்து பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட் அந்த கோமாளி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பரிச்சயமான ஒருத்தர் தான். ஸோ பாரதி கண்ணம்மா சீரியலில் வந்து வில்லியாக வந்து நம்ம இவங்களை பார்த்துருப்போம். ஸோ farina வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோமாளியாக வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து வரப்போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு நியூஸ் வந்து பார்க்க முடியுது. ஸோ ஆல்ரெடி வந்து இன்றைக்கி எபிசோட் பார்த்தவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், வாரம் வாரம் வந்து கோமாளிஸ் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது ஏன் அப்படிங்கிறது தெரியல. மேபி இப்போது கம்ப்ளீட்டாக வந்து டீமே வந்து மாறிடுச்சு. ஸோ அவங்க எல்லாருமே சன் டிவிக்கு போயிட்டாங்க. முன்னாடி cook with Comali நடத்திட்டு இருந்தவங்க இப்போ கம்ப்ளீட்டாக வந்து புதிய டீம் அப்படிங்கிறனால என்ன பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படிங்கிறது வந்து தெரியல. ஸோ இப்போது nanjil vijayan வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து வெளியிட்டிருந்தார். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் வந்து டெலீட் பண்ணிட்டாரு. ஸோ என்ன அப்படின்னா வந்து நான் வந்து cook with Comali ஷோலேருந்து நான் வெளியேறுறேன், எனக்கு விஜய் டிவி கூட எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ஸோ நான் வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் கம்பெனி அப்படின்ற ஏதோ ஒரு கம்பெனி அவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல, அந்த கம்பெனி ப்ரொடியூஸ் பண்ணுற எந்த ஷோலையும் வந்து நான் இருக்க மாட்டேன், thanks for support மக்களே அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். ஸோ இது வந்து அவர் இந்த வாரம் வந்து ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் வாரம் 2 கோமாளி வந்திருந்தாங்க, ராமர் அண்ட் nanjil vijayan. அவங்க 2 பேரும் இந்த வாரம் வரல. அவங்களுக்கு பதிலாக திடியன் அண்ட் தங்கதுரை அப்படின்னு சொல்லி 2 பேரும் வந்திருந்தாங்க. ஸோ அடுத்த வாரம் யார் வெளியே போகிறா, யார் உள்ளே வராங்க, ஸோ இது எப்படி போக போகுது அப்படிங்கிறது ஒரு க்ளூலெஸ்ஸாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஃபரீனாவோட என்ட்ரி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா cook with Comali ரிலேட்டடான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Is by.